எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை நாராயணன் கிருஷ்ண பரமாத்மா பற்றின ஒரு கதை தான். அஜாமிளன் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருந்தார். அவர் நல்ல பூஜை அந்த மாதிரி நல்ல ஆன்மீகம் ரொம்ப பக்தியாக இருக்கார். அவரும் அவரோட ஒய்ஃபும் இருக்காங்க. அப்போது அந்த காலத்துலலாம் காட்டில் போய் தான் அந்த பூஜைக்கு வேணுங்கிற அந்த திரவியங்களெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. அப்படி இவர் போகிறாரு காட்டுக்கு. தன்னோட ஒய்ஃபை வந்து வீட்டில் விட்டுட்டு போகிறாரு. அங்கே போகிறப்ப அங்கே ஒரு அழகான ஒரு பொண்ணை பார்த்து மயங்கி அவ கூடவே அப்படியே இருந்துடுறாரு. தன்னுடைய ஒய்ஃபை அப்படியே மறந்துடுறாரு. ஒய்ஃபை அவர் கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது சேர்ந்த பொண்ணு கூடவே இருந்து நிறைய குழந்தைங்களையும் பெற்று அப்படியே ரொம்ப மோசமாக என்னெல்லாம் ஒரு மனுஷன் பண்ணக்கூடாதோ, திருட்டு, இந்த மாதிரி கெட்ட விஷயங்களெல்லாம் நிறைய பண்ணுறாரு. எல்லா குழந்தைகளும் நிறைய குழந்தைகள் இருக்குது. அதில் ஒரு குழந்தைக்கு நாராயணன் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. கடைசி குழந்தை பேர் நாராயணன். அப்படியே இருக்கிறாரு. வயசாகுது. அவர் அப்படியே படுத்த படுக்கை ஆயிடுறார். அப்போது அவருக்கு அந்த வலி தாங்க முடியல. அப்படியே படுத்துட்ருக்காரு. அந்த அந்த இறந்து போகிற ஸ்டேஜுக்கே வந்துட்டார். அப்போது நம்ம யம தர்மராஜா இருக்கார் இல்லையா, அவருடைய கிங், அவருடைய அதாவது கிங்கரர்கள்னு சொல்கிறாங்க, அவருடைய ஆட்கள் வந்து இவருடைய அந்த ஆத்மாவை ஜீவனை பிடிச்சி இழுக்கிறதுக்காக வர்றாங்க, எடுத்துகிட்டு போகிறதுக்காக. இவர் நாராயணா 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 நாராயணான்னு அப்படியே ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இவர் கூப்பிடுறது தன்னுடைய மகனை. மகன் பேர் நாராயணன். நாராயணா நாராயணா வா வந்து என்னை காப்பாற்று, அப்படி என்னை காப்பாற்றுங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. தெரியாமையே சொல்கிறார். ஆனால் இந்த கிங்கரர்கள், இந்த யமதூதர்கள் இப்படி வந்து இவருடைய அந்த ஆத்மாவை எடுத்துட்டு போகிறப்ப இந்த நாராயணாவுடைய அந்த இதை கேட்டு, அந்த பக்தியான அந்த உருக்கமான அந்த இதை சவுண்டை கேட்டு நம்ம கிருஷ்ண பரமாத்மாவுடைய தூதுவர்கள் வர்றாங்க இவர்கிட்ட. அப்போ யமதூதர்கள் கிட்ட சொல்கிறாங்க, இது என்னது, நாங்கள் ஏதாவது தப்பாக வந்துட்டோமா அப்படின்னு அவங்க சந்தேகப்படுறாங்க அந்த யமதூதுவர்கள். அப்போது அவங்க வந்து நேராக போய் யமதர்மராஜா கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் போய் அவரை வந்து அவருடைய ஆயுசு முடிஞ்சு போச்சு, நாங்கள் எடுக்கிறதுக்கு வந்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தா நாராயணர்களுடைய தூதர்கள் வந்துட்டாங்க, எங்களை தடுக்கிறாங்க அப்படின்ட்டு யமதர்மராஜாவே வரார். அப்போ தான் தெரியுது இவர் வந்து தன்னை வந்து காப்பாற்ற சொல்லி நாராயணா நாராயணான்னு சொல்கிறதுனால நாராயணன் கிருஷ்ண பரமாத்மா அவரே வந்து யம தர்மராஜா கிட்டேயும் நான் அவருடைய ஆளுங்கக்கிட்டே என்ன சொல்கிறாங்க, என்னுடைய பேர் அவர் வந்து தெரிஞ்சோ தெரியாமலேயோ அவர் வந்து பக்தியாக அவரை கூப்பிட்டாரா இல்லை, ஆனால் நாராயணன்கிற பேரை அவர் அறியாமல் சாகும் தருவாயில் சொன்னதுனாலேயே இனிமேல் யார் என் சாகிற நிலமையில நாராயணன், கிருஷ்ணா, கோவிந்தா அப்படிங்கிற மாதிரி பேரை சொல்லி என்ன அடையணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக யமலோகத்துக்கு வரவே வேண்டாம், நேராக வைகுண்டத்துக்கு நான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்ட்டு நாராயணன் சொல்லி யமதர்மராஜா திரும்பி போனதாக அஜாமிளனின் கதை நம்மளுடைய கிருஷ்ண லீலைகளில் வருதுங்க. எவ்வளோ ஒரு அருமையான தத்துவம் சொல்கிறாங்க பாருங்களேன். நமக்கு தெரியாமல் கூட கடவுள் நாமாவை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க, அதான் அதில் ஒரு இதே சொல்லுவாங்க, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். அதாவது அப்போதைக்குன்னா நம்ம சாகும் தருவாயில் நம்ம என்ன நிலைமையில் இருப்போமோ தெரியாது, அதுக்கு பதிலாக நான் இப்போதே சொல்லி வைக்கிறேன். அதாவது இப்போவே வந்து நான் நாராயணா நாராயணா நாமங்களை சொல்கிறேன் அப்படிங்கிறதும் இதுலேருந்து இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த கடவுள் நாமாக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. யம தர்ம ராஜாவே அவருடைய அந்த யமதூதுகர்களுக்கு சொல்கிறாங்க, இனிமேல் யார் நாராயண நாமம் ஜெபிச்சுக்கிட்டே அவங்க கடைசி சாகும் தருவாயில் இருக்காங்களோ அவங்கள நீங்கள் தொட வேண்டாம். அப்படி அஜாமிளன் தன்னுடைய எவ்வளோ பாவங்கள், தன்னுடைய ஒய்ஃபையும் கவனிக்கலை, அவ்வளோ கெட்ட இதுவும் பண்ணினா கூட கடைசியில் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போய் சேர்ந்தார். கடவுள் நாமாவை நாமளும் மறக்காமல் ஜபிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளும் அஜாமிளன் மாதிரி நல்ல கதியை அடையலாம்.